ॐ नमः शिवाय, ॐ नमः शिवाय, नमः शिवाय, ॐ नमः
அன்பே சிவம். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயமாம். வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாயில் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கே. இந்த உள்ளமே இறைவன் வாழுகின்ற திருக்கோவிலாகவும் இந்த ஊனுடம்பே அவனது குடியிருக்கின்ற கோவிலாக சிவத்தின் மறுவடிவமாக சீவன் வசித்து இருப்பதனாலே இந்த உடலும் ஒரு கோவிலாகும். எல்லாம் வல்ல இறைவனது திருவருள் ஆற்றலினாலே மறைந்த செந்தமிழ் ஆகமத்தினை மீட்க திருமூலப் பெருமானை இறைவன் பணித்ததற்கு இணங்க என்னை இறைவன் நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று முழங்கி மூலன் வழங்கிய 3000 தமிழ் வேதம் கொண்டு சுவிஸ் நாட்டின் தலைநகரத்தில் பேர்ன் மாநகரிலே ராச கோபுரத்தோடு திருக்குடமுழுக்கு கண்டு கருவறை முதல் கொண்டு எல்லா இடங்களிலும் எமது தாய் தமிழ் மொழியாகிய தமிழ் மொழியினாலே கருவறையில் திருப்பூசை ஆற்றுகின்ற திருக்கோவிலாகிய ஞானலிங்கேச்சரத்தினை அந்த ஞானலிங்கேச்சரத்தினுடைய அமைப்பாக விளங்கக்கூடிய சைவநெறி கூடம் இன்று ஈழமணி திருநாட்டின் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு காலப்பகுதியினை சென்றடைந்திருக்கின்றது. எமது ஈழமணி திருநாட்டில் யுத்தங்களாலும் பல அனர்த்தங்களுக்கு பின்னரும் சிதறி கிடக்கின்ற உறவுகளை ஒருங்கிணைக்கின்ற திருக்கோவிலாக யாழ்ப்பாணத்தில் இணுவை எம்பதியில் அதன் தெற்கு பகுதியில் இன்று ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானது திருக்கோவில் திருப்பணிகள் இறைவனின் திருவருட்கருணையினாலே முன்னெடுக்கப்பெற்று வருகின்ற 7ஆம் மாதம் 10ஆம் தேதி அதிகாலை 7 மணி முதல் 108க்கும் அதிகமான செந்தமிழ் அருட்சுனையர்கள் சூழ நிற்க செந்தமிழ் வேள்வியானது அங்கே வேட்கப்பெற்று அன்பர்களோடு கூடி விண் உலகமெல்லாம் முழங்கும்படியாக கருவறையில் சிவபெருமானை வேண்டி அமர்த்துகின்ற நிகழ்வாக கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுற ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடை பல இலக்கண வரம்பிலா மொழிகள் போல் எண்ணிடப்பட கிடந்ததாய் எண்ணவும் தகுமோ என்கின்ற பரஞ்சோதி முனிவரது வாக்குக்கு இணங்க முத்தமிழுக்கும் சங்கங்கண்டு புலவர்களோடு கூடி அதனை ஆய்வு செய்து நிறுவிய தமிழர்களின் தலைவனாகிய சிவபெருமான் இணுவையம்பதியில் 7ஆம் மாதம் 10ஆம் தேதி அதிகாலை 7 மணிக்கு 108 செந்தமிழ் அருச்சுனையர்கள் புடைசூழ கருவறையில் ராவணேஸ்வர பெருமானின் மீது அமர்ந்து அருளாட்சி புரிய போகின்ற நாளாக அந்த பொன்னால் மலர இருக்கின்றது. அன்னை மதுரையம்பதியினிலே பாண்டிமா தேவியாக வந்து உதித்து தமிழ் வளர்த்த பெருந்தேவியாகிய அன்னை பராசக்தி வந்து அமருகின்றாள் அங்கே ஞானாம்பிகையாக. பெருமான் குடியிருந்த இருக்கின்ற அந்த திருக்கோவிலிலே 5 முகங்களோடு எங்கள் ஞான கருணாகர பெருமானாகிய விநாயகப் பெருமானும் அங்கே எழுந்தருள கருவறையில் சிலா வடிவமாக 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்டு இயக்க சக்தி ஆக்க சக்தி ஆகிய 2 சக்திகளோடு இணைந்து அங்கே முருகப்பெருமான் அருகமர ஞானலிங்கேச்சரத்தினை காப்பதோடு சைவத்தையும் தமிழையும் காக்கும் பெரும் வீர முனைப்போடு கால பைரவ பெருமானும் அங்கே அருகே அமர்ந்திருக்க தமிழர் துயர் தீர அன்னை பெருந்தேவியாகிய மாகாளி உமையவளும் பெருங்காளி உமையவளும் வந்து அவரோடு குடியிருக்க வருகின்ற 7ஆம் மாதம் 10ஆம் தேதி காலை வேளையிலே ஞான பைரவர் உடனாய ஞான காளி அன்னைக்கும் ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானுக்கும் அங்கே சூழ அமர்கின்ற ஞான கருணாகர கணபதிக்கும் ஞான வடிவேல் ஐயனுக்குமான திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா அங்கே இடம்பெற இருக்கின்றது. அன்பர்களே, கல்லும் மண்ணும் தோன்ற முன்னம் தோன்றிய இனமாக தமிழினம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுகின்ற வேளையிலே கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முற்தோன்றிய மூத்த குடி என்று ஒரு தமிழ்குடி இருக்குமாயின் அந்த மூத்த குடி பேசிய மொழி அந்த தாய்மொழிதானே அதனுடைய பூசை மொழியாகவும் இருந்திருக்க முடியும்.
நாயன்மார்களில் 63 நாயன்மார்களும் பல தொழில்களை செய்தவர்கள். ஆனால் அந்த 63 சமமாக இறைவனிடம் அவனது பெரும் அருளுக்கு பாத்திரமாகி பெருமானை நேரடியாக கண்ணாலே கண்டு களித்திருக்கின்றார்கள். எனவே ஒரு மனிதன் செய்கின்ற தொழில் ஒருபோதும் அவனது ஆத்ம ஈடேற்ற வாழ்வுக்கு தடையாக இருக்க முடியாது. தமிழர்களின் சைவ மரபில் சாதியம் என்பது கிட்டவும் கிடையாது. எனவே தமிழினத்தினை கூறுபோட காலாதி காலமாக பல அந்நிய முனைப்புகளினாலே வலிந்து திணிக்கப்பட்ட திணிப்புகளை எல்லாம் புறந்தள்ளி இன்று மீளெழு செந்தமிழ் வழிபாடோடு மீள எழுகின்ற ஞானலிங்கேச்சுரர் திருக்கோவில் வெறுமனே பூசைக்கான கோவில் மட்டுமல்ல அன்பர்களே, உலகமெங்கும் பரந்து வாழுகின்ற சைவத்தமிழ் அன்பர்களை இணைக்கின்ற ஒரு உறவு பாலமாகும். அது மட்டுமன்றி மனிதநேய செயல்பாடுகளிலும் ஏனைய மதங்களோடும் நல்லிணக்கத்தினை ஏற்படுத்துவதை தனது முழுமையான ஒரு இலட்சிய கொள்கையாக SAIVANERIKOODAM வலித்துக் கொண்டிருக்கின்றது. உலகில் எந்த நம்பிக்கைகளாக இருந்தாலும் அது எமது இறை சிவன் ஒருவனது ஆணை அன்றி அது நடக்க முடியாது. யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகரே தான் வருவார் என்பது சைவ சித்தாந்தத்தின் முழக்கமாகும். எனவே உலகில் எவர் எந்த வடிவத்தில் எந்த பெயரில் அவனை வேண்டி அழைத்தாலும் அந்த இறைவனாக அந்த வடிவந்தாங்கி மாதொரு பாகனாகிய சிவபெருமானே அருள் செய்கின்றான் அல்லவா? எனவே அவரவர் விருப்பப்படி அவரவருக்கு அருள் செய்கின்ற இறைவன் தமிழர்கள் தெளிந்து ஆய்ந்து கண்டவன்தான் சிவன். எனவே தமிழர்களுக்கான முழு முதல் பொருளாகிய பரம்பொருளை கருவறையில் வைத்த காலம் சேரலும் சேரர்களும் சோழர்களும் பாண்டியர்களும் மன்னர்களாக வலம் வந்த காலம் என்று கருவறையில் அமர வேண்டிய சிவம் புறந்தள்ளப்பெற்று பரிவார கடவுளாக ஆக்கப்பட்டதோ அன்று தமிழினம் நலிவடைய முனைந்தது. எனவே இந்த செந்தமிழ் வழிபாட்டு திருக்குடமுழுக்கானது அனைவரையும் ஒற்றுமைப்படுத்தட்டும். எமது தாயக பூமியினிலே யுத்தங்கள் எல்லாம் ஓய்ந்து எல்லா மக்களும் அன்போடு ஒருவரோடு ஒருவர் உறவாடி வாழ பெருமான் இந்த குடமுழுக்கின் ஊடாக வழி செய்யட்டும். எல்லா பேதங்களையும் தாண்டி நிற்போம், அனைவரையும் ஒருங்கிணைப்போம். சைவநெறி கூடத்தினுடைய நோக்கம் தமிழ் வழிபாடு என்பதனாலே வேற்று மொழிகளுக்கு நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது. அனைத்து மொழிகளும் இறைவனாலேயே தான் உற்பத்தியாகி இருப்பது என்பதில் மாற்றுக் கொள்கைக்கு இடமே கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தனது தாய்மொழியினாலே முழுமையாக அந்த வழிபாடினை செய்ய வேண்டும் என்பதில் நாங்களும் மிகவும் அக்கறையாகவும் ஊக்கமாகவும் இருக்கின்றோம். சிங்கள மக்கள் சைவ சமயத்தினை சிங்கள மொழியினாலே கருவறையில் பூசையாற்றுவார்களாயின் நாங்கள் மென்மேலும் பெருமை கொள்வோம். ஏனெனில் ஒருவனது தாய்மொழியில் அந்த பூசை ஆற்றப்படுகின்ற பொழுதே அவனை அது முழுமையாக சென்றடைகின்றது. அந்த வகையில் தமிழர்கள் தமது தாய்மொழியில் கருவறையில் பூசை ஆற்றுவதின் ஊடாகவே முழுமையான பக்தி நிலைப்பாட்டினை எட்ட முடியும் என்பது ஒரு முக்கியமான விடயமாகும். எனவே இங்கே இடம்பெறுகின்ற இந்த திருக்குடமுழுக்கு ஈழமணி திருநாட்டில் இருக்கின்ற ஏனைய குருமார்களையும் ஒருங்கிணைக்கட்டும். முரண்படுவது எவருக்கும் நோக்கம் கிடையாது. எனவே குருமார்கள் உள்ளன்போடு கருவறையில் இதுவரை பல பல சேவைகளை ஆற்றி வந்திருக்கின்றார்கள். அவர்கள் மென்மேலும் எம்மோடு இணைந்து இந்த தூய ஆத்மீக பயணத்துக்கு இணைந்து வர இந்த திருக்குடமுழுக்கின் ஊடாக அவர்களுக்கான திறந்த அழைப்பினையும் இங்கே விட்டு வைக்கின்றோம். எனவே அன்பர்களே, பக்தி மேலிட, தமிழினம் மிளிர, நாடு செழிக்க செந்தமிழ் வழிபாடு கருவறையில் அரங்கேறுகின்ற இந்த திருநாளிலே நீங்கள் புலம்பெயர் தேசங்களில் எங்கு இருந்தாலும் விடுமுறையில் தமது தாயகத்துக்கு வர வாய்ப்பிருந்தால் 7ஆம் மாதம் 10ஆம் தேதி தென் இணுவை பதியினிலே ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானின் செந்தமிழ் வழிபாட்டு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவில் நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்வதன் ஊடாக உலகெங்கும் இருக்கின்ற அனைத்து கருவறைகளிலும் செந்தமிழ் அரங்கேறும் என்று கூறி, சைவநெறி கூடம் உலக சமயங்கள் அனைத்தோடும் இணைந்த எல்லா சமயங்களுக்குமான வீடுகளோடு இணைந்த பெரும் செயல் திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றது. அது மட்டுமன்றி திருக்கோவில் வெறுமனே பூசை வழிபாளரோடு மட்டும் நின்று விடாமல் மக்களது துயர் துடைத்தல், வைத்தியசாலைகள் வரை சென்று அவர்களை ஆற்றுப்படுத்துதல், மக்களது பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து நிகழ்வுகளிலும் ஒரு குருவானவர் கலந்து கொள்ள வேண்டும். அற்றார் அழிபசு தீர்த்தல், கணவனை இழந்த பெண்கள் மறுமணம் செய்ய அவர்களுக்கான ஊக்கத்தினை வழங்குதல் போன்ற பல சமூக சீர்திருத்தங்களை முன்னெடுக்கப் போகின்ற திருக்கோவிலாக இந்த ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவில் அங்கே குடமுழுக்கு காண இருக்கின்றது.
குடியை தழுவிய கோவில்கள், கோவில்களை தழுவிய குடிகள் என்பது மறைமலை அடிகளாரது வாக்காகும். ஓரினம் அனைத்து செல்வச் செழிப்புகளோடும் இருக்கின்ற பொழுதுதான் அது இன்னும் மேன்மை பெறும். எனவே திருக்கோவில்கள் வெறுமனே கோவில்களை பெருப்பிப்பதாக மட்டும் இல்லாமல் கோவிலை சார்ந்து வருகின்ற குடிகள் வாழ்வதற்கான வாழ்வாதாரங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கினாலே சைவநெறிக்கூடம் சைவ மகாசபையோடு இணைந்த செயல்பாட்டில் அனைத்து மக்களது பசியினை போக்குகின்ற செயல் திட்டங்களை எதிர்காலத்தில் முழுமையாக முன்னெடுக்கும். இதனூடாக இன்று குடமுழுக்கு காணுகின்ற பெருமானின் திருக்கோவில் உலகெங்கும் பரந்து வாழுகின்ற சைவத்தமிழ் அன்பர்களாகிய உங்களது திருக்கோவிலாகும். வாருங்கள், செந்தமிழாலே கருவறையில் வழிபாடினை உங்களது செவி இனிக்க கேளுங்கள். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பூலியர்கோன் வெப்பளித்த புகலியர்கோன் அடி போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர்தம் திருத்தாள்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ॐ नमः शिवाय, ॐ नमः शिवाय, नमः शिवाय, ॐ नमः शिवाय.